நினைவு கூர்ந்து பார்க்கவில்லை என்றால் புரியாது. சில காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு புரியவே கிடையாது. பாத்தீங்களா, வேதத்தை எத்தனை தடவை வாசித்தாலும் புரியாது, எத்தனை தடவை சொல்லிக் கொடுத்தாலும் புரியாது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நினைவு கூர்வது, நினைவு கூர்ந்து பார்க்கல அப்படின்னு சொன்னா நமக்கு புரிய போறதே கிடையாது. என்ன நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், மத்தேயு பதினாறு பத்து. ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் அப்படின்னு கேட்டா அப்படியே கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க சீஷருங்க. ஏன்னா அவங்க தான் எடுத்தாங்க, ஏன்னா அவங்க தான் பந்தி பந்தியா உட்கார வச்சாங்க, எத்தனை கரெக்டா சொல்லுவாங்க. என்ன ஆனா எதுக்கு இதை பண்ணாரு, இதுல இருந்து என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படின்றத மறந்து போயிடுவாங்க. இப்ப கொஸ்டின் கேட்டா சொல்லுவாங்க எத்தனை பேருக்கு அப்படின்னா கரெக்டா சொல்லுவாங்க. என்ன ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை கூடை எடுத்தீர்கள் என்பதை நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? நான் எதுக்கு அதை செஞ்சேன், அது என்ன, நான் யாரு அப்படின்றத நினைவு கூற சொல்றாரு ஒழிய கால்குலேட் பண்ணி நோட்ல எழுதி வச்சு நாலாயிரம் பேருக்கு மேல இத்தனை மீன்கள், இத்தனை அப்பங்கள், இத்தனை வரிசையா உட்கார வச்சோம், எல்லாம் ஞாபகம் இருக்கும். எந்தெந்த இடத்துல உட்கார வச்சோம், ஒருத்தன் சரியா உட்காரல அவனை வந்து இப்படி உட்கார வச்சோம், அப்ப இவருக்கு தெரியும், தள்ளி உட்கார்றா, ஒழுங்கா உட்கார்றா லைன்ல, அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் மறக்காது. ஆனால் ஆண்டவர் ஏன் இதை செய்தார், என்ன சொல்லி கொடுக்கிறார் இதுல இருந்து? இப்படி வந்து ஏழு அப்பம் ரெண்டு மீன் அப்படியே பெருகுமா, இந்த மாதிரியா பெருகுமா நினைக்க சொல்றாரு. அதை நினைக்க சொல்றாரு, நான் யாரு, ஏன் இதை செய்தேன், நான் என்ன காண்பித்து கொடுக்கிறேன் உனக்கு. அப்படிதான் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையிலையும் கர்த்தர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்திருப்பார். அந்த நேரத்தில் அந்த அற்புதங்கள் நமக்கு பெருசா இருக்கும், அந்த நாளை கூட மறக்க மாட்டோம். சிலர்லாம் ரட்சிக்கப்பட்ட நாள் எழுதி வச்சிருப்பாங்கல்ல, ஆனா ரட்சிப்பு என்னன்னா யோசித்து பார்க்க மாட்டாங்க, ரட்சிப்பை நினைவு கூற மாட்டாங்க, ரட்சிக்கப்பட்ட நாளை நினைவு கூறுவாங்களாம். ரட்சிப்பை நினைவு கூறுறதுன்னா நீ யாரு, நீ ரட்சிக்கப்படுறதுக்கு நீ வந்து பார்த்தனா தகுதியானவனா, எப்படி ஆண்டவர் ரட்சித்தாரு, அப்படி ரட்சிக்கப்பட்ட இன்னைக்கு எப்படி நடந்துட்டு இருக்க அப்படி என்று சொல்லி நினைவு கூற சொல்லுகிறாரே ஒழிய, அந்த நாளை எழுதி வச்சு அதெல்லாம் கரெக்டா நீ என்ன பண்ண சாம்பிராணி போட்டு கும்பிட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ஏன்னா ரட்சிப்பு உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயிற்று, அது தொடர்ந்து வரப்போகிறது. அதை ஏன் நினைக்க சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ அசட்டியா இருக்கக்கூடாது. எத்தனையோ பேருக்கு இருக்க பாக்கியம் ஸ்லாக்கியம் உனக்கு உண்டா இருக்குதே, தேவனுடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறியே. எத்தனையோ பேர் ஜீவன் உள்ளவர்களா இருக்கிறாங்க, நித்திய ஜீவனை அப்படின்னா என்னன்னே தெரியாது அவர்களுக்கு. இந்த உலகத்திலே வந்துட்டு மரித்து போயிட போறோம் அவ்வளவுதான் அப்படி நினைத்து கொண்டிருக்கிற அநேகம் ஆயிரம் ஜனங்கள் உண்டு. ஆனால் நமக்கு தெரியுமே, ஒரு மறுமை உண்டு, ஒரு வாழ்க்கை உண்டு நமக்கு. இந்த உலகத்தோடு அது முடிந்து விடவில்லை, இது ஒரு தொடக்கம் தான் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமே. எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த விசுவாசத்தை உனக்குள்ள தொடக்கி இருக்கிறாரு, அந்த மகிமை அவருக்கு கொடுக்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாம். அதை சொல்றாரு ஆண்டவர். நாலாயிரம் பேர் நான் போஷித்ததை எத்தனை பேருக்கு நீங்க அந்த கூடை நிறைய மீதி எடுத்தீங்க, நினைக்காம போயிட்டீங்களே அப்படின்றார். மார்க் எட்டு பதினெட்டு, உங்களுக்கு கண்களிருந்தும் காணாதிருக்கிறீர்களா, காதுகளிலிருந்தும் கேளாதிருக்கிறீர்களா, நினைவு கூறாதிருக்கிறீர்களா கேட்கிறார் ஆண்டவர்.
கண்ணு இருக்கு, ஆனா நீ பாக்குறது என்னன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. காது இருக்கு, கேட்கிற, பைபிள் ஸ்டடியில, பிரசங்கத்துல, இன்னும் யூடியூப்ல போய் நிறைய அதை இதெல்லாம் கேட்கிற, அவ்வளவு கேட்டாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஒன்னும் உள்ள போக மாட்டேங்குது. அதுல இருந்து ஏதாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் பேசிக்கொண்டுதான் இருப்பார். சும்மா கிடையாது. நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆன் பண்ணி நீங்க கேட்கறீங்க, ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்பீங்களா தேவையில்லாம? ஆண்டவர் உங்களோடு கூட ஏதாவது பேசுவார், ஆனா அது பெருசா நமக்கு தெரியாது. ஆண்டவர் கேட்கிறாரு, காதுகள் இருந்தும் கேளாது இருக்கிறீர்களா, நினைவு கூறாது இருக்கிறீர்களா? கேட்கும் போதே உனக்கு நான் ஞாபகப்படுத்தினேன், இது உனக்காக தான், இந்த வார்த்தை உனக்காய் கடந்து வருகிறது என்று சொல்லி நான் ஞாபகப்படுத்துறேன், நினைவு கூற மாட்டேன்றிய கேட்கிறார் ஆண்டவர். தன்னுடைய சீஷர்களை பார்த்து கேட்டார். இன்னைக்கும் நம்மளை பார்த்தும் அவர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்.